Hello friends, Sindhu Bhairavi அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கதையை ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. செம்ம பெரிய ஒரு சர்ப்ரைஸ் நமக்கு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளால் நல்லாவே புரிஞ்சிக்க முடியுது. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் எபிசோட் இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் எபிசோட் வரவே இல்லை. ஒரு வேளை பார்த்தோம்னா இன்னொரு ஒன் ஹவர் ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம டீட்டெயிலாக பேசலாம். ஆனால் இப்போதைக்கு நம்ம பார்க்கும்போது அடுத்து என்ன நடக்க நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, ஒரு பக்கத்து பார்த்தோம்னா ஆறுமுகத்தை அந்த பார்ட்டிக்கு வர விடாமல் சஞ்சய் நிறையா திட்டம் போட்டு இப்போ தடுத்து வச்சுட்டாங்க. அங்கேருந்து எப்படி ஆறுமுகம் வெளியில் வந்தார் அப்படிங்கிறது ஏற்கனவே ப்ரொமோவில் காட்டிட்டாங்க. அவர் ஒரு கட்டத்தில் வந்து சஞ்சய் பேசுனதை கேட்டதுமே அப்படியே பஸ்ட் அவுட் ஆகி கோவப்பட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டார். ஆனால் பார்ட்டிக்கு வந்து அங்கே நடந்த பிரச்சனை என்னன்னா, சஞ்சயை போட்டு அடிக்கும்போது பார்த்தா இப்போ பைரவி வந்து ஆறுமுகத்து மேலே கோவப்பட்டு ரொம்பவுமே திட்டி அடித்து அமுச்சு விட்டாங்க. அங்கேருந்து அப்படியே சோகமாக வெளியில் கிளம்பிட்டாங்க. இதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சஞ்சய் ஏதோ ஆறு பைரவி கிட்ட பிரச்சனை பண்ணியிருக்க மாதிரி தான் தெரியுது. அதனால தான் பைரவி பார்த்தோம் அப்படின்னா நைட் டைமில் வெளியில் வராங்க. அதை தான் இன்றைக்கான ப்ரொமோவில் காட்டியிருக்காங்க. அந்த மாதிரி வெளியில் வரும்போது தான் ஏற்கனவே ரெண்டு மெண்டலுங்க இருக்காங்களா, சம்பத் மாறன்னு சொல்லிட்டு, அவங்க ரெண்டு பேரும் எங்களை கோயிலில் வச்சு அடித்து அசிங்கப்படுத்தினல, உன்னை நான் என்னெல்லாம் அசிங்கப்படுத்துகிற பாருன்னு சொல்லிட்டு பைரவியை போட்டு அடித்து அந்த மாதிரி ஏதோ காயப்படுத்திடுறாங்க. அதில் பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் நான் அதாவது எப்படி இருந்தாலும் பைரவி வந்து பாதுகாக்கிறதுக்கு கூட தானே இருப்பார் ஆறுமுகம். அப்படி கோவப்படுத்தினாலும் போயிடவா போகிறாரு. அவர் வந்து ம செம மாஸ் காட்டி அடித்து எல்லாத்தையும் பறக்க விட்டுறாரு. அதில் பார்த்தா ஆறுமுகத்துக்கும் காயமாயிடுதாட்டிருக்கு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா மருந்து போட்டு விட்றாங்க. அதே போல் பைரவியும் பார்த்தோம் அப்படின்னா ஆறுமுகத்துக்கு மருந்து போட்டு விட்றாங்க. ரெண்டு பேத்துக்குள்ளார சூப்பராக ஒரு ரொமான்ஸ் மூமெண்ட்டை காட்டினாங்க. இதெல்லாம் நம்ம ப்ரொமோவில் பார்த்தாச்சு, ஏற்கனவே நம்ம பேசினது தான். இதை தாண்டி என்ன கதை இருக்குது அப்படின்னு பார்த்தா அதுதான் அங்கே பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருக்குது. இப்போ வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ப்ரொமோவும் எதுவும் கொடுக்காம இருக்காங்க. என்ன ப்ரொமோ அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்து இப்போ அதாவது வந்து சிவா கிட்ட வந்து மகா பேசிக்கிட்டு இருந்தாங்களா, அந்த விஷயத்தை கேட்டதுக்கப்புறம் தான் சிந்து வந்து இப்போ செம்ம பெரிய அப்செட்டில் இருக்கிறாங்க. அதனால் பார்த்தோம் அப்படின்னா சிவாவும் பார்த்தா என்னாச்சு சிந்துக்கு, நல்லா பேசிக்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா இவ்வளோ அப்செட்டில் இருக்காங்கன்னு சொல்லி அதாவது அவங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுமே நேரடியாக போய் விசாரிக்கிறாங்க. அங்கே விசாரிக்கும் போது பார்த்தோம்னா ஷர்ட் போட்டிருக்காரு. ஆனால் ஏற்கனவே லாஸ்ட்டாக ஒரு ப்ரொமோ வந்துச்சுல, அதில் பார்த்தா லைட் ப்ளூ கலரில் பார்த்தோம்னா ஒரு அதாவது வந்து ஒரு டிஷர்ட் மாதிரி போட்டிருப்பார், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் சிந்து பார்த்தோம்னா அதே அந்த க்ரீன் கலர் சாரி தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சிவா மட்டும் தான் பார்த்தோம் அப்படின்னாக்கா அவர் அந்த ஒரு டிஷர்ட் மாதிரி போட்டிருக்காரு, அந்த ப்ளூ கலர் மாதிரி ஒரு டிஷர்ட் போட்டிருக்காரு. அப்போ என்னன்னா அதுக்கப்புறம் தான் வந்து சிவா வந்து சிந்துக்கிட்ட கேட்க போகிறார். அப்போ வந்து சொல்கிறத கேட்டுட்டு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சிந்து சொன்னவங்க அங்கேருந்து போயிட்டாலும் என்னன்னு நீ சொன்னால் தானே அந்த பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கும் போது தான் நீ இந்த மாதிரி உங்கள் அம்மா கிட்ட நீங்கள் பேசிக்கிட்டு, அதாவது அத்தை கிட்ட பேசிக்கிட்டு இருந்தால் தான் நான் கேட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போகிறாங்க. இதுக்கப்புறம் சிவா வந்து இப்போ சிந்துக்கு என்ன மாதிரி ஆறுதல் சொல்ல போகிறாரு அப்படிங்கிறது தான் அடுத்து இருக்க செம்ம பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருக்க போது. எது எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி அந்த ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் எபிசோட்ஸ் வந்து செம்ம ரகலையாக இருக்கும். அது பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஆறுமுகம், அதே நேரத்தில் இந்த பக்கத்து பைரவி, அதுக்கப்புறம் அங்கே நடக்கிற அந்த கலாட்டா, இதை தான் வச்சு பெருசாக காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கிடையில் சிந்து சிவாவோட அந்த சூப்பரான ஒரு மூமெண்ட்டு செம பெரிய ட்விஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி நான் ரொம்பவுமே எதிர்பார்க்குறேன். இப்போ வரைக்கும் நான் வெயிட்டிங்கில் தான் இருக்கிறேன், வந்துடும் வந்துடும் அப்படின்னு. வந்ததுமே பார்த்தோம் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக பார்த்துட்டு என்ன ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக என்ன இப்போ அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப சீக்கிரமாக நம்ம பேசிடலாம். எப்படி பார்த்தாலும் அடுத்த ஸ்டோரி, அதாவது அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரி செம்ம சுவாரஸ்யமாக மாற்றிடுவாங்க அப்படிங்கிறது டவுட்டே இல்லை. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.